தடையை மீறி இந்த போராட்டத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு. உங்களுக்காக சீமான் வந்து நேரடியாக இது என்னன்னு நினைக்கிறீங்க?
சீமானு நம்மளுக்கு ஒத்துழைக்கிறாரு. அது வந்து எங்கள் சீமானுன்னா எங்கள் சீமான் இல்லை, எங்கள் தெய்வம். அதனால் நாங்கள் என்னைக்கு பிறந்த ஆள் என்னைக்கு ஆள் என்னைக்கு பிறந்தாமோ அன்னைக்கு தான் தெய்வம் பிறந்துச்சு. தெய்வம் பிறந்த அன்னைக்கு தான் மாடு பிறந்துச்சு. அன்னைக்கு இருந்து மலையில் தான் மாடு மேய்ஞ்சி. ஆனால் மொத்தம் இத்தனை வருஷம் பாஸ் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ தான் கொடுக்க மாட்டேன்றாங்க. எங்களை ரொம்ப வந்து கரெக்டில் விட்டால் ரொம்ப தள்ளி தள்ளி விடுறாங்க, அரட்டுறாங்க.
அன்னைக்கு என்ன பண்ணாங்க வனத்துறை உங்களை? என்ன
வனத்துறை அப்படியே தள்ளி விடுறாங்க, அடிக்கிறாங்க, மிரட்டுறாங்க. வாடா ஐயா கூப்பிடுறாரு, வாடா கையெழுத்து போடுறான் அப்படின்றாரு. ஐயா கிட்ட நான் போலீஸாக வரேன், இப்போ மாட்டை விட்டு நான் எப்படி வர முடியும், நான் வர முடியாது அப்படின்னு நான் சொல்ல, வாடா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. நான் மாட்டை விட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி அப்படி நான் சொல்லி வந்துட்டேன். அவரை அவரை வந்து வேற ரெண்டாவது திருப்ப போய் மாட்டை மேய்ச்சது இல்லாமல் கையை வெட்டி போட்டார் அப்படின்னு சொல்லி போலீஸ் கேஸை கொடுத்து அங்கே ஆஸ்பத்திரியில் கொடுத்தாங்க. அதையும் இந்த நம்ம கென்னடி ஐயா வந்து அது எப்படி நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரித்து அவரை வந்து அது சரி பண்ணார்.
இப்ப ஆயிரக்கணக்கான மாடுகளோட அவர் இந்த தடையை மீறி உங்களை எந்த இடத்துல தடுத்தாங்களோ அந்த இடத்துல பண்ணியிருக்கிறாரு.
பண்ணிட்டு
இனிமேலாவது வனத்துறை உங்களை சரியா உள்ள விடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உள்ள அனுமதிப்பாங்க?
ஆ அது விட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு வந்து மாடு தான் விவசாயம், விவசாயம் மாடு தான். இது மற்ற தொழில் இல்லை. எவ்வளோ படிச்சிருந்தாலும் கவர்மெண்ட்லேருந்து வேலையும் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதனால நாங்கள் வந்து ஆடு மாடு மேய்ச்சி தான் பொழைக்கணும், வேற வழி இல்லை. முத மாதிரி எங்களுக்கு பாஸ் கொடுத்து அந்த தொல்லையே இல்லை. எந்த பிரச்சனைக்கும் நாங்கள் போக மாட்டோம்.
எப்ப பாஸ் கடைசியா கொடுத்தாங்க உங்களுக்கு?
அது அந்த மாதம் தெரியாது, வருஷம் தெரியாது நம்மளுக்கு.
எப்படியும் ஒரு ரெண்டு மூணு வருஷம்.
ஆ சரி சரி.
அது ஆடி மாதம் முத வந்துடுவாங்க. இப்போ விட்டு அது விட்டு எப்போ எத்தனை ஆகுது தெரியல.
வீடு தேடி
ம்
இப்ப என்ன செய்யணும் வனத்துறை, தமிழக அரசு என்ன பண்ணணும்?
எங்களுக்கு
எங்களுக்கு வந்து ஆடு மாடு கரெக்டில் மேய்ஞ்சா போதும், கரெக்டில் மேய்ஞ்சா போதும்.
போதும். வேற எங்களும் வேற எதையும் நாங்கள் கேட்க விரும்பல.
பாசு முத மாதிரி கொடுத்தாலும் போதும், இல்லை பாசு கொடுக்காட்டி கூட பேச்சுக்கடை அப்படின்னு சொன்னால் போதும்.
இப்ப தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா இவர் ஒருத்தர் தான் அந்த மாதிரி மாடு ஏத்திட்டு போய் உங்களோட நின்று போராட்டத்துக்கு வந்திருக்கிறாரு. மத்த அரசியல் கட்சி தலைவர் என்ன குரல் கொடுக்கணும்னு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
ஒரு
இதை நாம் நம்ம வந்து அந்த கோரிக்கை இல்லை. ஏதோ ஐயாவை வந்து நாங்கள் தெய்வம்னு நினைக்கிறோம்.
நாங்களும் கொடு நாங்களும் எல்லா கட்சிக்காரங்களுக்கும் மனு கொடுத்துட்டோம்.
ஆமாம், நாங்கள் அது அதே நாங்கள் போய் DO ஆஃபீஸ்க்கு போனால் சரி வந்துட்டீங்களா நாங்கள் சொல்லிடுறோம் சொல்லிடுறோம் நாங்கள் மெச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க.
ஆனால் எதுவுமே எங்களுக்கு சாத்தியப்படல.
இவங்க வந்து இங்கே வந்து நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு தடுக்கிறாங்க. கலெக்டர் ஆஃபீஸு இந்த அஞ்சாறு வருஷம் இந்த போராட்டம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எங்களுக்கு ஒரு முடிவு இல்லை.
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சன்னாசி.
இந்த ஃபாரஸ்ட்லேருந்து நாங்கள் அது வேணும் இது வேணும்லாம் கேட்கல. எங்கள் மாடுங்க போய் மேய்ஞ்சிட்டு வந்தால் போதும்.
அழிக்க முடியாது சார். இந்த பூமி இந்த மாடு பூமி பிறக்கிறப்ப பிறந்து வந்த மாடு அந்த ஈசனோட வாகனம். அதை அழிச்சா இந்த நாடே அழிஞ்சிரும். உங்களுக்கு ஒரு இஷ்டமான பொருளை நான் எடுத்துக்கிட்டேன்னா நீங்கள் என் மேலே எவ்வளோ கோவப்படுவீங்க? நாங்கள் இங்கே வந்து வயலா பிறைகளுக்கு எங்களுக்கு கொஞ்சம் மேத்தல் தான் கேட்டோம். நாங்கள் வேறு எதுவுமே கேட்கல. அதுக்கும் எங்களை தகாத முறையில் பேசி ஐயாவை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்களும் எல்லா இடத்துலையும் இப்போ மனு கொடுத்துட்டோம். கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் இப்போ நாங்கள் போய் பேசிட்டு வந்துட்டோம். ஆனால் எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா கஞ்சா கேஸ்ல போடுவோம், தீ வச்சான்னு சொல்லுவோம்,
இது வரைக்கும் தீர்வும் கிடைக்கல.
இப்போ கிடையாதுங்கிறாங்க.
எங்களுக்கு தடையே கிடையாதுன்றாங்க.
ஆதாரமே இல்லாமல் அரெஸ்ட் பண்ணுறது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். அப்படி இருக்கையில் நாங்கள் எதுவுமே பண்ணல. எங்களை அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னா நாங்கள் என்ன பண்ணோம்? மாடு தானே மேய்க்கிறோம்.
சரி, இப்போ சீமான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு குரல், மற்ற அரசியல் கட்சி தலைவர் குரல் கொடுக்கல, நீங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் மற்ற அரசியல் கட்சிகள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
யாருமே கொடுக்கல, யாருமே வரல. இந்த அரசியலே வேணாங்கிறேன். இந்த இப்போ இருக்கிற அரசியலில் எதுவுமே சரி கிடையாது. இப்போதைக்கு எங்களுக்கு வந்து இவரை தான் ஒரு தெய்வமாக நின்று குரல் கொடுக்குறாரு. இன்னைக்கு பொலிட்டிக்கல் சப்போர்ட்டோட வந்து விட்டதுனால இவ்வளோ இங்கே பேசி விடுறதுக்கு அப்புறமும் அவ்வளோ இது பண்ணி தான் நம்ம மாட்டை ஏற்றுறோம். ஆமாம், அப்படி இருக்கையில இப்போ நான் சாதாரண ஆள், நான் மாட்டை பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னா என்னைய விடுவாங்களா? இப்போ எங்களுக்கு
இப்போ திடீர்னு நாளைக்கு உங்களை விடலைன்னா என்ன என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? இப்போ ஏன்னா இவர் வந்து
போ இனி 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 போராட்டம் தான், போராட்டம் தான்.
போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்கும். போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்கும்.
இப்போ கவர்மெண்ட்டு நூற்றி நாற்பத்தி நாலு தடை போடுது. இப்போ நாங்கள் நினைச்சாலே போடலாம். இப்போ ஆங்காங்கே இருக்கிற மக்கள் நாங்கள் மா மாடு வச்சிருக்கீங்க, எல்லா ரோடையும் பிளாக் பண்ணுறோம். அப்போ எவ்வளவு ஜனங்க கஷ்டப்படுவாங்க, என்னென்ன தேவைகள் நிறுத்தப்படும். இப்போ எல்லா மாவட்டத்திலையும் மாடு இருக்கு. அந்த அந்த அளவுக்கு இல்லைனாலும் மா ஒரு சில இடத்துல மா இருக்கு. மெயினாக போய் பிளாக் பண்ணுற மாட்டை நிப்பாட்டுறோம். அப்போ எவ்வளவு சிரமத்தை எதிர்கொள்ளணும். நூற்றி நாற்பத்தி நாலு தடை கவர்மெண்ட் தான் போடுமா, நாங்கள் போட மாட்டோமா? எங்களுக்கு எல்லாமே தெரியும், தெரியாதுன்ட்டுலாம் கிடையாது. ஐயா எங்களுக்கு எதுவுமே வேணாம், மாடு போய் வாரத்துக்குள்ளே மேய்ஞ்சிட்டு வந்தால் போதும் எங்களுக்கு.
பேர்.
பாசு பேர் சிந்தால்.